வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, அம்மா வந்து மாலை போட்டிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கெழுவத்தூரில் இருக்கிறேன். ஆனால் அம்மா கோவிலுக்கு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா அம்மா ஊரில் தான் வந்து இருந்தேன். அம்மா வந்து எப்போ கிளம்புனாங்கன்னா, தம்பி மலைக்கு கிளம்புன மறுநாள் தான் வந்து அம்மா கிளம்புனாங்க. அம்மா கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து ஊருக்கு வந்தேன். அம்மா வந்து பார்த்திங்கன்னா அவங்க போன கோவில் எங்கள் ஊர்லேருந்து பக்கம், திருச்சியில் தான் அந்த கோவில் இருக்குது. நம்ம ஊர்லேருந்து பக்கம்தான். அதனால் வந்து அம்மா மொதல் நாள் போயிட்டு மறுநாளே வந்து வந்துட்டாங்க. ஆனால் தம்பி வந்து கொஞ்சம் தூரமாக போயிருக்கிறதுனால அவங்க வர்றது கொஞ்சம் லேட்டாகும். அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா தம்பி கோவிலேருந்து வந்ததுக்கப்புறம் சேர்ந்து தான் வந்து மாலை கழட்டுவாங்க. அது வரைக்கும் அம்மா வந்து கழட்ட மாட்டாங்க, விரதமாக தான் இருப்பாங்க. வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா ட்ரெயினில் வந்து போயிடுவாங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு ட்ரெயினில் வந்து போவாங்க. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மாலை போட்டவங்க வீட்டிலே வந்து ஒருத்தவங்க வீட்டில் டெம்போ இருந்துச்சு. அந்த டெம்போவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு சாமி சேர்ந்து டெம்போலே போயிட்டு டெம்போலே வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்புறம் தம்பி பையனையும் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. வேண்டியிருந்தாங்களாம் தம்பி பையனை வந்து கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி. அதனால் சின்ன பையனை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அது டெம்போலே போனதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. நம்ம அப்படியே வீட்டில் ஏறுறதா அப்புறம் கோவில் வாசலில் தான் போய் நம்ம இறங்குவோம். அதே மாதிரி சாமி கும்பிட்டுட்டு அங்கே ஏறினோம்னா வீட்டில் வந்து இறங்கிக்கலாம். இதே பஸ்ஸோ ட்ரெயினோ அப்படின்னா நம்ம ஏறி ஏறி இறங்கணும். ட்ரெயினில் போனாலுமே திரும்ப வர பஸ் ஏறணும், பஸ்ஸில் போனால் மாறி மாறி பஸ் ஏறணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக டெம்போவே பிடிச்சிட்டு டெம்போவில் போயிட்டு டெம்போலே வந்துட்டாங்க. ரொம்ப ஈஸியாக இருந்தது. அம்மா கோவிலுக்கு போயிட்டு வந்த அன்னைக்கு தான் நான் வந்து கெழுவத்தூருக்கு வந்தேன். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா கெழுவத்தூர்லேருந்து தான் நான் வந்து இப்போ இதை எடுத்திருக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு அம்மா ஊருக்கு கிளம்புனப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரோ வந்து எடுக்க முடியலை. அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து கெழுவத்தூர்ல இருந்துட்டு நான் வந்து எடுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இன்னைக்கு எங்கள் அத்தை எனக்காக காலிஃப்ளவர் சில்லி செய்து போடுறாங்க.
ஆ, எந்த அத்தை? பெரியத்தையா சின்னத்தையா?
சின்ன அத்தை.
ஆ, சின்னத்தை செஞ்சாதான் பிடிக்குமா? ஏன் பெரியத்தை செய்ய மாட்டா? ஆ
செய்யுங்க ரெண்டு.
ரெண்டு பேரும்.
சரி சரி, கூட கூட அத்தைகிட்ட கூட கட் பண்ணட்டும்.
தக்காளி
அப்போ என்னடா ஆத்தா இன்னைக்கு ஃப்ரீயா உட்காந்துருக்கு.
என்ன சமைச்சிட்டு போட்டாதான் யானம் கழுவ போவான்.
கழுவுற வேலையெல்லாம் இல்லை பொண்ணும்.
கழுவுற வேலை எல்லாம் தான் உட்கார்ந்துருக்கான்.
இரு இரு, அதுக்கு தான் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். சேர்ந்துரும்.
நம்மளுக்கு கழுவுறது கூட்டுறது அதிகபட்சம் நீங்க இல்லாதப்ப சமைக்க.
காலிஃப்ளவர் சில்லி செய்கிறதுக்கு வெந்நீர் போட்டுட்டு இப்போ அதில் வந்து காலிஃப்ளவர் வந்து வெந்நீரில் போட்டாச்சு. பாருங்கள், வெந்நீர் சூடு பண்ணி இப்போ அதில் வந்து கட் பண்ணி வச்ச காலிஃப்ளவர் வந்து போட்டு வச்சுருக்கு தங்கச்சி. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணுறது பூண்டெல்லாம் வந்து உரிச்சிட்டு இருக்கு. காலிஃப்ளவரில் வந்து இப்போது தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிகட்டி எடுத்துட்டு இப்போ இதில் வந்து மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்து வச்சாச்சு. என்னென்ன மசாலா சேர்த்துருக்கேன்?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சமாக சோள மாவு, உப்பு.
ம் இதெல்லாம் சேர்த்து இப்போ கலந்து வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும், அதுக்கப்புறமா எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். காலிஃப்ளவர் சில்லி வந்து ஒரு அரை மணி நேரம் மசாலா கலந்து ஊற வச்சுருந்தோம், நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து சில்லி போட ஆரம்பிச்சாச்சு. பக்கத்தில் வந்து சாம்பார். இந்த அடுப்பில் வந்து மீல் மேக்கர் வறுவல், அப்புறம் வந்து பக்கத்தில் வந்து டீ. மத்தியானங்கிறதுனால இப்போ எல்லாருக்கும் டீ போடுறதுக்கு பால் ஊற்றி அடுப்பில் போட்டிருக்கேன். இங்கே வந்து மீல் மேக்கர் கறி பண்ண போகிறோம். மீல் மேக்கர் வந்து வெந்நீரில் ஊற வச்சு நல்லா திரும்பவும் பச்சை தண்ணியில் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம்.
எடுத்து வரவா?
இங்கே வந்து தங்கச்சி சில்லி போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து வடை போடணும். சில்லி போட்டு முடிச்சுட்டு வடை மாவு இருக்குது, வடையும் போடணும். காலிஃப்ளவர் சில்லி பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ம் பார்த்து போடு. அம்மா வந்து தேங்காய் பறிச்சிட்டு இருக்காங்க. சாம்பார் வைக்க தேங்காய் இல்லை, அதனால தேங்காய் பறிக்கிறாங்க. விழுந்துருச்சு.
இன்னும் கிடக்கு நாலு காய், அதை பார்த்து பறிக்க முடியல.
ஒன்று போதும், ஒன்று பறிச்சின்னா போதும். அப்புறம் அப்பா இருந்தாலும் பறிக்க சொல்லுவோம்.
பறிச்சாச்சு, நாலு காய் பறிச்சாச்சு.
இங்கே ஒரு தேங்காய், அங்கே ஒரு தேங்காய் அம்மா எடுத்து தராங்க பாருங்க. ரெண்டு தேங்காய் பறிச்சிருக்காங்க.
நாலு காய் இருக்கு.
மீல் மேக்கர் கறிக்கு வந்து மசாலாலாம் சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இது வந்து நல்லா வேகணும், மூடி வச்சிடலாம். மீல் மேக்கர் வறுவல் செஞ்சுட்டு அடுத்து வந்து உருளைக்கிழங்கு வறுவல் செய்கிறோம்.
இன்னைக்கு வந்து அம்மா கோவிலுக்கு கிளம்புறாங்க. அதனால மதியானத்துக்கு வந்து இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எங்களுடைய விரத சாப்பாடு என்னன்னா வெள்ளை சாதம். அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் வச்சுருக்கோம். இன்னைக்கு முள்ளங்கி, அவரைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் இதெல்லாம் சேர்த்து சாம்பார். அது டீ. இது வந்து பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் கறி செஞ்சு வச்சுருக்கோம். ரசம், வடை, அப்புறம் காலிஃப்ளவர் சில்லி போட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களே சாப்பிட்டுட்டாங்க, அதனால் அது வந்து வைக்கல. அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வறுவல். இதெல்லாம் தான் அன்னைக்கு எங்களுடைய விரத சாப்பாடு. இப்போ வந்து அம்மா தான் வந்து சாமி கும்பிட்றாங்க. தம்பியெல்லாம் வந்து மலைக்கு போயிட்டாங்க. அதனால் அம்மா தான் வந்து சாமி கும்பிட்றாங்க. அம்மாலாம் வந்து கோவிலுக்கு கிளம்புறாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் இருக்கிற கோவிலில் வந்து இப்போ சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சாமி கும்பிடு, ஓடு ஓடு. மனோ, நான் ஃபோன் பண்ணுறேன் உனக்கு.
எங்க குட்டி பாப்பாவும் போதா? எங்க குட்டி பாப்பா வருதா? சாமி எல்லாரும் இப்போ டெம்போல தான் கோயிலுக்கு போறாங்க.
நான் காலைல அழைச்சிட்டு போறேன். ஏதோ பயப்படாத, தைரியமா போ, நான் தூக்கிட்டு போறேன்.
எல்லாருமே ஏறி உட்காந்துட்டாங்க. இப்போ டெம்போ வந்து கிளம்ப போகுது.
பயப்படாத, நீ தைரியமா போ.
எங்க சின்னப்பும் போறான் பாருங்க. அவனும் வந்து ஆத்தா கூட போறேன்னு சொல்லிட்டு
அந்த காட்டு, அந்த பாரு மாமா பாக்குவாங்க பாரு, மூஞ்ச காட்டு.
சின்னப்பும் வந்து ஆத்தா கூட போறான் கோவிலுக்கு. அம்மா வந்து கூட்டிட்டு போறாங்க.
ஏம்மா அனத்தி அழைச்சிட்டு போடி.
ஆமா, ஆ.
சாரல் அடிக்கும். நீங்க அப்படியே படுத்துக்கலாம் அந்த நீட்டுக்கு அப்படியே.
வெளியில போனா அப்படி கட்டிக்கிறதா நல்லது. நீங்க மட்டும் படுத்துட்டு சில நேரம் போய்க்கலாம்.
பாய்.
பாய் சொல்லு.
பாய்.
ஆ.